Hello viewers, நான் உங்கள் JK. நம்மளுக்கு சில வியாதிகள் வந்ததுன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், டாக்டர் செக் பண்ணுவாங்க, இந்த மருந்து எழுதி கொடுப்பாங்க, நம்மளுக்கு சரியாயிரும். ஆனால் சில வியாதிகள் வந்தால் தான் ஹாஸ்பிட்டலே எங்களால் பார்க்க முடியாது, இதுக்கான ட்ரீட்மெண்ட் இங்கே கிடையாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. அது மாதிரி ஒரு வியாதி தான் வந்து எலிஃபேண்டியாசிஸ் அப்படின்னா வந்து யானைக்கால் வியாதின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வியாதி வந்து உலகத்தில் 120 மில்லியன் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கான். இங்கேயும் ஒருத்தங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அவங்களுக்கு என்ன நடந்திருக்குதுன்றதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
இந்த மாதிரி பல வியாதிகளை பற்றி நம்ம நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தோம்னா அது யார் யாருக்கு இருக்குன்னு சொல்லி நம்ம எடுத்து பார்த்துடலாம். அந்த மாதிரி எங்களுக்கு ஒருத்தவங்க கிடச்சாங்க. அவங்க தான் வந்து ரஷ்யா பேகம். அவங்களுக்கு வந்து 40 வயசு ஆகுது. இவங்க பங்களாதேஷை சேர்ந்த ஆள். இவங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த பிரச்சனை எப்போ வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு 18 வயசு இருக்கும்போது அவங்க குழந்தை பெற்றிருக்காங்க. அந்த டைமில் தான் இவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு. இப்போ அவங்களுக்கு 40 வயசு ஆகுது. அவங்க 40 வயசை விட எக்ஸ்ட்ரா 20 ஆகி 60 கிலோக்கு அவங்க கால், ஒரு கால் மட்டுமே இருக்குது. இப்போதைக்கு அவங்க தக்கால இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களால நகரவும் முடியாது, எந்த வேலையுமே செய்ய முடியாது. அவங்க குடும்பம் மொத்தமாக தான் இவங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பார்க்கும்போது இது யானைக்கால் வியாதின்னு சொல்லி செக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் போக போக இவங்க கால் ரொம்பவே பெருசானதுனால இப்போ பிளட் டெஸ்ட்லாம் எடுத்து வேறு எதுவும் பிரச்சனை இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ரொம்பவே இப்போ பிரச்சனையாக இருக்குது, நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நம்ம சுமையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுட்டு இருக்கதா டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட அண்ணன் இதை பற்றி சொல்லும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவங்களை மூவ் பண்ணுனா கூட நாங்கள் 3 பேரை வச்சு தான் நாங்கள் மூவ் பண்ணிகிட்டு இருக்கோம். அது அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது. ஏற்கனவே இந்த ஹாஸ்பிட்டலில் 11 வயசு இருக்கிற ஒரு பொண்ணுக்கு இந்த பிரச்சனை இருந்தது, அதை அவங்க க்யூர் பண்ண தான் சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் இந்த ஹாஸ்பிட்டலுக்கே வந்தோம். ஃபஸ்ட்டு இவங்களுக்கு வரும்போது சின்ன சின்ன ப்ராப்ளமாக தான் இருந்தது ஃபஸ்ட்டு குழந்தை பிறக்கும் போது. அப்போ ஹாஸ்பிட்டல் வந்தப்போ சின்ன சின்ன க்யூர்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் இவங்களுக்கு சரியாயிடுச்சு. ரெண்டாவது குழந்தை பிறக்கும் போதும் இந்த ப்ராப்ளம் பெருசாக வந்தது. அப்போ வேற ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் போயிருந்தோம். அப்போ அவங்க பண்ண க்யூர் கூட ஒன்றுமே பெருசாக ஆகலை. அதனால தான் நாங்கள் இப்போ இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம்னு அவர் சொல்கிறாரு. இதை பற்றி தக்கா மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் இருக்க சீஃப் டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு இவங்க வரும்போது நாங்கள் எலிஃபென்டிசிஸ் வியாதின்னு தான் நினச்சோம். அதை செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் பிளட் செக்லாம் எடுத்து பார்த்தோம், இது வேறு ஏதோ ஒரு ப்ராப்ளம் மாதிரி தெரியுது. அதனால் நாங்கள் இப்போ சர்ஜரி பண்ண போகிறோம். சர்ஜரி பண்ணி பார்த்தா தான் இவங்களுக்கு என்னென்ன எங்களால் சொல்ல முடியும். இது மேபி மஸ்கிட்டோவால் ஏற்பட்ட பிரச்சனையாக கூட இருக்கலாம். கொசு கடிக்கும் போது நம்ம உடம்புக்குள்ளே வந்து ரவுண்டு வாம்ஸ்னு ஒன்று போகுமா, அது உள்ளேயே இருந்துருச்சுன்னா நம்மளுக்கு கால் கைகள்லாம் வீங்க ஆரம்பிக்கும். இது வந்து இப்போதைக்கு அவங்களுக்கு காலில் தான் இருக்குது. கொஞ்சம் மேலே ஏறி அவங்க இடுப்பு பகுதிக்கு வந்தால் கூட அவங்க உயிர் போடுறதுக்கான ஆபத்துலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியணும்னு நினச்சோம். யாருமே ஒரு கொசுக்கடியோ இல்லை சின்ன கால் வீக்கத்தையோ அலட்சியமாக எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு நினச்சோம். அதனால தான் இந்த வீடியோவை எடுத்து பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு நீங்கள் Subscribe பண்ணீங்கன்னா அடுத்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் JK.